வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் Atm card பயன்படுத்துபவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அத்தகவலை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Atm card வச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான பீப்புள்ஸ்க்குமே இந்த அறிவிப்பு மிகவும் பொருந்தக்கூடும். இன்றைய கூட நீங்கள் ஒரு செய்தியை பார்த்திருப்பீர்கள் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏடிஎம்ல பணம் எடுக்க முயன்ற முதியவரிடமிருந்து பணம் பறிக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது போல ஏகப்பட்ட சம்பவங்கள் ஒரு புறம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தமிழகத்தில் Atm card வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு என்று சில விதமான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகி இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான நிறக்குறியீடு கொண்ட ஏடிஎம், அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வங்கிகள் இருக்குது, credit card, debit card, ATM card அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வித்தியாசங்கள், இதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன, A to Z எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கண்டிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 100% வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. Atm card use பண்ணிட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி அவங்களுக்குன்னு சொல்லிட்டு சில விதமான டிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. தேவையில்லாத நபரிடம் உங்களுடைய Atm கார்டை ஒருபோதும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தேவையில்லாமல் நீங்கள் Atm கார்டை யாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது தமிழகத்தில் ஏடிஎம் பயன்படுத்துபவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி Atm card நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸாக இருந்தீங்கன்னா அது வேற யாருக்குன்னா கொடுத்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா எதனா தவறான வழிமுறைகள், தவறான விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னும் போது அது கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் Atm card use பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான பீப்புள்ஸ்க்குமே புதிய புதிய அறிவிப்பு அப்படின்றதும் வெளியாகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதை பற்றி நம்ம கண்டிப்பாக நம்முடைய சேனலின் சார்பாக நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. Atm card வச்சிட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ மிக முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் Atm card அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறையவே வந்து இருக்குது. ஸோ பார்த்து பக்குவமாக வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் நீங்கள் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.